Welcome back to aanmeegathuli channel. இறைவனை கண்களால் பார்க்க முடியுமா? இறை சக்தி எங்கே இருக்கிறது என்று சொல்லுங்கள் அப்படின்னு நம்மிடம் யாராவது கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? இறைவனை ஜோதி ரூபத்தில் காணலாம். இறைவன் ஜோதி வடிவமாக இருக்கிறார், நாம் ஏற்றி வைக்கும் விளக்குதான் அந்த இறைவன் அப்படின்னு நம்ம பதில் சொல்லுவோம். கோவிலுக்கு சென்றால் கூட இறைவனுக்கு ஆரத்தி காண்பித்து அந்த ஆரத்தியை தான் நாம் முதல் பிரசாதமாக வாங்கிக் கொள்கின்றோம். போராட்டமாக இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு ஜோதி வழிபாடு. விளக்கு போட்டு இறைவனை தினமும் வழிபாடு செய்தாலே போதும், நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். தினமும் வீட்டில் தீபம் ஏற்றி வைத்தாலே போதும், நம்முடைய வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைத்து கொண்டே இருக்கும். வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்துமே அழிந்து கொண்டே வரும். திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் ஈசனையும் ஜோதி வடிவில் காணலாம், அந்த ஐயப்பனையும் ஜோதி வடிவில் காணலாம். வள்ளலாரும் ஜோதி வடிவில் தான் காட்சி தந்ததாக நம்முடைய ஆன்மீக வரலாறு சொல்கிறது. எவ்வளவு நேரம் நம்முடைய வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய வீடும் வீட்டில் இருப்பவர்களுடைய எதிர்காலமும் பிரகாசமாகத்தான் இருக்கும். அந்த வகையில இன்றும் ஒரு விளக்கு பரிகாரத்தை தான் நம்ம இந்த ஆன்மீக பதிவு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். இந்த தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏற்றினால் குலதெய்வம் உங்களுடைய கண்களுக்கு தெரியும். போராட்டமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். நம்முடைய வாழ்க்கை ரொம்பவும் கஷ்டத்தில் இருக்கிறது, வாழ்க்கையில எந்த திசைக்கு செல்வதென்றே தெரியாமல் திக்கு முக்க ஆடி கொண்டிருக்கிறோம். அந்த சூழ்நிலையில நம்முடைய குலதெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? கஷ்டங்கள் அனைத்துமே தீர்வதற்கு இந்த ஒரு குலதெய்வ வழிபாடு நம்ம மேற்கொண்டாலே போதும், நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். பூஜை அறையில நிறைய பேர் வீடுகள்ல நம்ம பார்த்திருப்போம், குலதெய்வத்துடைய திரு உருவப்படம் இருக்கும். நம்முடைய குலதெய்வ படம் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருந்தால் அந்த குலதெய்வத்திற்கு முன்பாக தொடர்ந்து 48 நாட்கள் தீபம் ஏற்ற வேண்டும். எப்படி ஏற்ற வேண்டும், எப்படி நாம் முறையாக அதை ஏற்ற வேண்டும் என்று பார்க்கலாம். முதல்ல 2 மா இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தாம்பூல தட்டில் 2 மா இலைகளை வைத்து அதற்கு மேலே 2 மண் அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபமேற்றி உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லி உங்கள் வீட்டிற்கு குலதெய்வத்தை அழைத்து குலதெய்வ படத்துக்கு முன்பாக ஒரு டம்ளரில் தண்ணீரை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள் வந்து உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைக்கும்.
நமக்கு திடீரென்று ஒரு பெரிய கஷ்டம் வந்துவிட்டது என்று வைத்துக்கொள்வோம். அதற்கு முதல் காரணம் நம் குலதெய்வம் நமக்கு துணையாக இல்லை என்பதுதான் காரணம். அந்த குலதெய்வத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு துணையாக வர வைக்க இந்த முறையில நம்ம குலதெய்வத்தை தீபமேற்றி வைத்து அழைத்தாலே போதும், குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்துவிடும். பெரிய பெரிய துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் கூட 48 நாட்களில் ஒன்றுமே இல்லாமல் போகும். 48 நாட்கள் இந்த விளக்கை உங்கள் வீட்டில் ஏற்றினால் போதும். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய இந்த விளக்கின் தீப சுடரில் உங்கள் வீட்டு கஷ்டம் எல்லாமே பஸ்மமாகிவிடும். இதுதான் நம்பிக்கை. வீட்டில் இருக்கும் பெண்களால் தொடர்ந்து 48 நாட்கள் விளக்கு ஏற்ற முடியாது. இடையில் மாதவிடாய் நாட்கள் வந்துவிடுகிறது. அப்போதும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வழிபாட்டை நிறுத்தக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய வேறு ஒருவரை வைத்து பூஜை அறையில் இந்த விளக்கை தொடர்ந்து 48 நாட்கள் ஏற்ற சொல்ல வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளோ கணவரோ மாமியாரோ வீட்டில் வேறு யார் இருந்தாலும் இந்த விளக்கை தொடர்ந்து 48 நாட்கள் தடைவராமல் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். 3 நாட்களுக்கு ஒரு முறை அந்த மா இலைகள் வாடிய பிறகு புதிதாக மா இலை வைத்து அதன் மேலே அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவப்படம் சில வீடுகளில் இருக்காது. அப்படி இல்லை என்றாலும் பூஜை அறையில இந்த விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தை நீங்கள் மனதார வணங்கி உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீர வேண்டும் என்று மனதார வணங்கி இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதில் தவறு எதுவுமே கிடையாது. ரொம்ப கஷ்டத்தில் இருப்பவர்களும் கூட இந்த தீப வழிபாட்டை முயற்சி செய்து பாருங்க. விளக்கை ஒரு நாள் மட்டும் ஏற்றி வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்க கூடாது. தொடர்ந்து 48 நாட்கள் இந்த தீப வழிபாடு பரிகாரத்தை செய்யும் போதுதான் அதோட முழு பலன்களும் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த பயனுள்ளதாக இருக்கக்கூடிய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.